திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு சார்ந்த பெருமக்களே, நாம் எல்லாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற திருக்கல்யாண வைபவம் இன்னும் சில நிமிடங்களில் காண இருக்கின்றோம். இதோ நாம் எல்லாம் கண்ணீர் மல்க வணங்க காத்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனுடைய பேரழகை, சித்தநாதருடைய பேரழகை இங்கே பேரழகோடு இங்கே தூப தீப உபச்சாரங்களோடு காண இருக்கின்றோம். திருக்கல்யாண வழிபாடு இனிதே தொடங்குகின்றது.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை
மலையானே போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நெடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நனஞ்செய்கின்ற பொங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் நுரமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். காணை நீர் கவினை நீர் பேணி அணிவர்க்கெல்லாம் கொடுப்பது நீர் மானம் தருவது நீர் தருவது நீர் சேனம் தருவது. திருச்சிற்றம்பலம். ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், ஆமிருக்கை போற்றிவோம், அரவருக்கை போற்றிவோம், சிம்மருக்கை போற்றிவோம், யோகருக்கை போற்றிவோம், தாமிருக்கை போற்றிவோம், சூரியமண்டலம் போற்றிவோம், சந்திரமண்டலம் போற்றிவோம், அக்னிமண்டலம் போற்றிவோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். எல்லாம் வல்ல இறைவர் எழுந்தருளல். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
எல்லாம் வல்ல அம்மை எழுந்தருளல். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினும் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார் நடுவிருக்க பண்ணி நம் சென்னையின் மேல் பத்மபாதம் பதித்திடவே.
குவளை கன்னிகூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க.
எழுந்தருளிய பெருமானிற்கு திருச்சிற்றம்பலம். திருமாங்கல்யத்திற்கு வழிபாடு. திருச்சிற்றம்பலம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னை குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே.
அழகம்மையுடன் அமர் சித்தநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
கவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இறைவனுக்கு திருவடிக்கு நீர், உட்கொள்ள நீர், உச்சிக்கு நீர் என்ற வகையிலே முன்னீர் கொடுத்து இறைவனுக்குரிய உபச்சாரங்களாகிய நரும்புகை, ஒற்றை விளக்கு, அமுது மலர் அர்ச்சனை ஆகிய அருள் வழிபாடுகள். நரும்புகை வழிபாடு.
சலம் பூவோடு தோபம் மறந்தறிய தமிழோடிசை பாடல் மறந்தறிய நலந்தீங்களும் உன்னை மறந்தறிய உன்னாமம்
இறைவனுக்குரிய ஒற்றை விளக்கு வழிபாடு.
மறந்தறிய உழந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சோலை தவித்தருளாய்.
இறைவனுக்கு அமுது கொடுக்கின்ற அருள் வழிபாடு.
அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே கழித்து கலந்ததோ காதற் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை கோதில் சென்றே தெளித்து சுவை அமுது ஊட்டி அமரர்கள் சூழிருப்ப அழைத்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. அழைத்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த
ஜோதி கருணைய உருவமாகி
அற்புத கோலம்
அருமலையின் மேலால் வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பொங்கலல்
துப்பர
போற்றி
போற்றி போற்றி.
கவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி
போற்றி போற்றி.
ஆங்காங்கு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் இருந்தபடி திருமாங்கல்யத்தை வணங்கிக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில நிமிடங்களில் இங்கே நாம் எல்லாம் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் இறைவைக்கு திருத்தாலி பூட்டுகின்ற அருள் வழிபாடு இன்னும் சில நிமிடங்களில் நடைபெற உள்ளது.
திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி. கை தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்பிலும் தொண்ட தருகிலார் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே, யாதும் ஐயுற இல்லையே. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இடத்தாய் போற்றி.
தொழில் நோக்கி ஆளும் சுடரே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையமன்னா போற்றி.
கண்ணார் அமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சொறிகுழல் வனைமுலை மடந்தை பாதையே
பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
எல்லாம் வல்ல உலகையெல்லாம் காத்தும் படைத்தும் மறைத்தும் அருளியும் நமக்கெல்லாம் அருள் வடிவாக திகழ்கின்ற அம்மைக்கும் அப்பருக்கும் திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுகின்றது. அரகர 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 அரோகரா அரோகரா அரோகரா
அரகர அரோகரா அரகர அரோகரா
அரோகரா
அரகர அரோகரா.
அரோகரா
அரகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா.
அரகரா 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 அரோகரா.
நல்ல
அரகரா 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 அரோகரா.
வாழலாம் வை
அரோகரா. அரோகரா.
மண்ணில் நல்ல வண்ணோ வாழலா வைகளோ என்ன நல்ல கதிக்கு யாதோ குறைவில்லை. என்ன நல்ல கதிக்கு யாதுமோ
குறைவில்லை. கண்ணில் நல்லகுதோறும் கழுமல வளநக பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே.
பெருந்தகை
இருந்ததே.
போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுறத் தானனை ஆண்டவன் காதையார் குழையினர் கழுமல வளநகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. மந்திரமாவது
நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. எல்லாம் வல்ல பெருமான் மாலை மாற்றுகின்ற நிகழ்வானது நடைபெறுகின்றது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் விண்ணில் நல்ல யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதோறும் கழுமல வளநகர் பெண்ணில் எல்லாரோடும் பெருந்தகை இருந்த வாழும் சென்று நோங்கி செல்வ செல்வம் வருகின்ற செல்வாதில்லை சிற்றம்பலமேய செல்வனின் அழலேத்தும் செல்வமோ செல்வமே. பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை பெருவில்லாத அடியாருக்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தீஞ்சினை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே.